வித்யாகிரி காலேஜும் ஆரக்கிள் கம்பெனியும் சேர்ந்து ஒரு எம்ஓயு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இன்றைக்கி சைன் பண்ணோம். இதோட பெனிஃபிட் என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸு வந்து Oracle has become a partner for Vidyagiri. அந்த விதத்தில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து அவங்க வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆரக்கிள்லேருந்தே இங்கே வந்து நம்மளோட கேம்பஸ்க்கு வந்து அவங்க வந்து ஒரு கோர்ஸ் நடத்துவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது மூலமாக வந்து ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த சர்டிஃபிகேட் மூலமாக அவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பிரைட்டராக இருக்கும். They will மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ சர்டிஃபிகேட்டோட, ஆரக்கிள் சர்டிஃபிகேஷனோட along with the usual degree பண்ணுறம்போது அவங்களுக்கு வந்து they will have more weightage. So நல்ல பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். ஸோ ஆரக்கிளில் உள்ள நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து ஆரக்கிள்லேயே பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இவங்களோட நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த ஆரக்கிள் கம்பெனிலேருந்து நிறைய ஸ்கீம்ஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஒர்த்வைலாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த எம்ஓயு வந்து அவங்களோட சைன் பண்ணியிருக்கோம். இது காலேஜுக்கு ரொம்ப பெனிஃபிட்டு, ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.